தன்னோட யோசனையும் கீதாவும் சொன்னான். அருணுக்கு தயக்கம். நீ ஏன் கஷ்டப்படணும் கீதா, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா மீனாட்சி கீதாவுக்கு ஆதரவும் கொடுத்தாங்க. நம்ம குடும்பத்துக்காக நீ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க கீதா, நான் உனக்கு உதவியா இருக்கிறேன்னு தைரியமும் கொடுத்தாங்க. கீதாவும் தங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு தள்ளுவண்டி கடையையும் திறந்தாங்க. கடைக்கு கீதாஸ் ஹோம்மேட் மோமோஸ்னு பேரும் வச்சாங்க. ஆரம்ப நாள்ல வியாபாரமும் மந்தமா தான் இருந்துச்சு. ஆனா தரத்துல கீதா ஒருபோதும் சமரசம் செஞ்சதில்லை. தினமும் மாலையில புதிதா மாவு பிசைஞ்சு தரமான சிக்கனையும் வாங்கி சுகாதாரமா மோமோஸையும் தயாரிச்சாங்க. 2 மாசங்களுக்கு பிறகு அவரோட மோமோஸ் கடை எல்லார்கிட்டையும் பரவுச்சு. அந்த கடையில மோமோஸ் ரொம்ப நல்லா இருக்கும், சட்னி வேற லெவல் அப்படின்னு வாடிக்கையாளர்களும் அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. கீதா அதிகாலையிலே எழுந்து மோமோஸ்க்கான வேலைகளை செஞ்சுட்டு மாலையில கடையை விவேக்கோட சேர்ந்து திறந்தாங்க. மாமியார்.